நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு செவலை சட்டை மாடு, ஒரு JERSY கிராஸ் செவலை மாட்டோட விற்பனை இப்போ தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கெல்லாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா JERSY கிராஸில் செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு ரேர் கலரான மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. செவலை சட்டையில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல்லு இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. தலையீத்து ஒரு கன்று மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய சினை சரியாக வந்து ஒரு 6 மாத சினை நிறைவுங்க. இன்னும் சரியாக ஒரு அதிகபட்சமாக ஒரு 90 நாட்களுக்குள்ளே மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. கால்நடை மருத்துவரை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சினை செக் பண்ணியே கூட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாங்க. சினையை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருக்காங்க. 6 மாத சினை வந்து பார்த்திங்கன்னா உறுதிங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறக்கு வந்தாலும் விவசாயிகள் இடத்துல நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் இளங்கறவையில் நல்ல கறவை கறந்துருக்குதுங்க. 5 5 10 லிட்டர் கறவை வந்திருக்கு. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்து 6 பல்லுங்கனால வந்து பண்ணால் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்லா ஷோ குவாலிட்டியில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தெரிவு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 35,000 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு JERSY கிராஸ் மாடுங்க. இந்த மாடோட பல்லை பொறுத்த வரைக்கும் 6 பல் போட்டிருக்குங்க. 6 பல்லு இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்றுக்கு சினையாக இருக்குதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒரு 8 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாட்களுக்குள்ளே மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்டர் சாட்டமான மாடுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. 6 பல்லு ரெண்டாம் நீத்து கொம்பு டைப் மாடு தாங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இன்னும் ஒரு 30 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குது. இந்த ஈத்துல தாராளமாக அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 33,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க.
தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ண விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையில சொல்லுதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.